தமிழ்ல ஏழு விதமான பதிலளிக்கின்ற, விடை சொல்லுகின்ற முறைகள் உண்டு. அதுல வினாவை விரித்தலால் விடை அளித்தல்னு ஒரு முறை இருக்கு. அதுபடி பதில் சொல்றேன். அண்ட சராசரத்தை தன்னுள் அடக்கி கடுகை துளைத்து உலகை புகட்டல் அப்படின்னு ஒரு வரி நம்முடைய இலக்கிய பாடல்கள்ல உண்டு. கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டின்னு அவ்வை சொல்வாங்க. திருக்குறள் வந்து அணுவை துளைத்து ஏழ் கடலில் புகட்டி, கடுகினும் சிறிதான அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டின்னு. அண்ட சராசரத்தை மட்டுமல்ல, அண்ட சராசரங்களையும் உண்டு விழுங்கும், உள் சுவாசத்தால் உள்ளெடுத்து வெளிசுவாசத்தால் வெளிவிடும், உள் சுவாசத்தால் பிரளயத்தையும் வெளிசுவாசத்தினால் சிருஷ்டியையும் செய்யும் அண்ட சராசரம் மட்டுமல்ல, அண்ட சராசரங்களையும் ஆக்கி காத்து அழித்து மயக்கி அருளி ஆட்டுவிக்கும் பரம்பொருள் தன்னுள் அடங்கியதே குரு சக்தி.